வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். உலகின் எந்த பகுதியிலும் தீவிரவாதத்தை எந்த வடிவிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சாலைகளுக்கு பெயர் சூட்ட புதிய பெயர் பட்டியலை மாநில அரசு வெளியிட வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். டெல்டா மாவட்டங்களில் நெல் கொள்முதலை துரிதப்படுத்த அதிகாரிகளைக் கொண்ட இருபத்தோரு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்தால் கரூர் உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக முழுமையாக விசாரிக்கப்படும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். ஆர்க்டிக் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணை இன்று களமிறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். உலகின் எந்த பகுதியிலும் தீவிரவாதத்தை எந்த வடிவிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வரலாற்றுச் சிறப்புமிக்க காசா அமைதி திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தியதற்காக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப்பை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தமது பாராட்டை தெரிவித்ததாக கூறியுள்ளார். இந்த உரையாடலின்போது இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்தும் விவாதித்ததாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகுவையும் தொடர்பு கொண்டு வாழ்த்தியதுடன், பிணைக் கைதிகளை விடுவிக்கவும் காசா மக்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் உதவிப் பொருட்களை வழங்கவும் ஒப்புக் கொண்டதற்காக பாராட்டு தெரிவித்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சாதிப் பெயர்களை நீக்குவதாக கூறி மாநிலம் முழுவதும் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பெயர் சூட்டப்படுவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாணவர் விடுதியின் பெயர் சமூக நீதி விடுதிகள் என்று மாற்றப்படுவதும், அரசு ஆவணங்களிலிருந்து காலனி என்ற சொல் நீக்கப்படுவதாக கூறியிருப்பதும் வெற்று விளம்பரம் என்று குறிப்பிட்டுள்ளார். கடந்த நான்கரை ஆண்டுகளாக ஷெட்யூல்டு வகுப்பைச் சேர்ந்த மக்களுக்கு எதிரான அத்துமீறல்கள் அதிகரித்திருப்பதாக கூறியுள்ள மத்திய அமைச்சர், தமிழகத்தின் பல பகுதிகளில் தீண்டாமை, இரட்டை குவளை, இரட்டை சுடுகாடு, கோவில்களுக்குள் செல்ல முடியாத சூழல் நிலவுவதாகவும் தெரிவித்துள்ளார். இப்போது தெருக்கள் மற்றும் சாலைகளுக்கு வைக்கப்பட்டுள்ள சாதி பெயரை நீக்கிவிட்டு புதிதாக பெயர் சூட்டுவதற்கான பட்டியலில் விடுதலைப் போராட்ட வீரர்கள், தமிழ் மொழி மற்றும் பக்தியை வளர்க்க நாயன்மார்கள், ஆழ்வார்கள் பெயரோ, ராஜாஜி, எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற முன்னாள் முதலமைச்சர்களின் பெயர்கள் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். எனவே இது தொடர்பாக புதிய பட்டியலை தமிழக அரசு வெளியிட வேண்டும் என்றும் டாக்டர் எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். தஞ்சாவூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் நெல் கொள்முதலை துரிதப்படுத்த அதிகாரிகளைக் கொண்ட இருபத்தோரு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். தஞ்சையில் நெல் கொள்முதல் நிலையம் மற்றும் திறந்தவெளி சேமிப்பு கிடங்குகளை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் கடந்த அறுபது ஆண்டுகளில் இல்லாத வகையில் குறுவை சாகுபடி அதிக அளவில் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறினார்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே குறுவை பருவ நெல் கொள்முதலானது செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் துவங்கப்பட்டு தமிழகத்திலே டெல்டா மாவட்ட குறுவை நெல் சாகுபடி பரப்பளவு இந்த ஆண்டு மூணு புள்ளி ஒன்று லட்சம் ஏக்கராக அதிகரித்ததன் காரணமாக கடந்த அறுபது ஆண்டு காலத்தில் இல்லாத வகையில் நெல் விளைச்சல் அதிகரித்துள்ளது. மேலும் ஹெக்டேருக்கு ஆறு மெட்ரிக் டன் அளவில் நெல் உற்பத்தியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் நாலு தேதி வரை ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு நேரடி கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு செயல்பாட்டில் உள்ளது. ஏழு புள்ளி ஜீரோ ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். டெல்டா மாவட்டங்களில் தினசரி முப்பத்தையாயிரம் மெட்ரிக் டன் நெல் வெளி மாவட்டங்களுக்கும் கிடங்களுக்கும் சேமிப்பதற்காக நகர்வு செய்யப்பட்டு வருகிறது. இதன் மூலம் கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகள் நேரடி கொள்முதல் நிலையங்களில் தேக்கமடைவது குறைக்கப்பட்டுள்ளது. நெல் கொள்முதலுக்கு தேவையான சுமார் ரெண்டு புள்ளி ஆறு அஞ்சு கோடி சாக்குகள் இருப்பிலே வைக்கப்பட்டிருக்கிறது.
தமிழகத்தில் உள்ள கிராமப் பகுதிகளில் வீடுகளுக்கு இணைய மற்றும் ஓ டி டி சேவைகளை வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் Thiru P T R Palanivel Thiagarajan தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இதனை தெரிவித்த அவர், மாநிலத்தில் உள்ள பதினோராயிரத்து எண்ணூறுக்கும் அதிகமான கிராம பஞ்சாயத்துகள் கண்ணாடி இழை கம்பிவடம் வழியாக இணைக்கப்பட்டிருப்பதாக கூறினார். இத்திட்டத்திற்காக மாவட்ட வாரியாக தொழில் பங்கீட்டாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு குறைந்த செலவில் தரமான இணைய சேவை வழங்கப்பட இருப்பதாகவும் திரு பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்தார். அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்தால் கரூர் உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக முழுமையாக விசாரிக்கப்பட்டு தவறு செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், இந்த விவகாரத்தில் திமுக அரசு திட்டமிட்டு நாடகமாடுவதாக குற்றம் சாட்டினார். மாநில அரசு அமைத்துள்ள விசாரணை ஆணையம் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவே இதுகுறித்து சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டத்திற்குட்பட்ட எல்லை கிராமத்தில் பாம்பு கடித்து உயிரிழந்த விநாயகமூர்த்தியின் குடும்பத்தினருக்கு மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து முதலமைச்சர் தமது ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் ஆராய்ச்சியாளர்கள் மேற்கொண்ட ஆய்வில் ஒளிராத வகையைச் சேர்ந்த இரு பூச்சி இனங்கள் கண்டறியப்பட்டுள்ளது. புதுச்சேரி பல்கலைக்கழகம், மும்பையைச் சேர்ந்த இயற்கை வரலாற்றுச் சங்கம் உள்ளிட்ட அமைப்புகள் கூட்டாக மேற்கொண்ட ஆராய்ச்சியில் இந்த மின்மினி பூச்சிகள் கண்டறியப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்தியாவில் உள்ள பதினான்கு உயிர் சூழல் மண்டலங்களில் பாதுகாப்பு, இயற்கை நிலையமைப்பு உட்பட பல்வேறு சாராம்சங்களின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதன் முதலில் ஆசிய அளவில் உயிர் சூழல் மண்டலமாக நீலகிரி அறிவிக்கப்பட்டது. இதனால் நீலகிரி உயிர் சூழல் மண்டலத்தில் பல்வேறு ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வன உயிரின ஆராய்ச்சியாளர்கள் அர்னோப் சக்கரவர்த்தி, மொய்னுதீன், பனானி பட்டாச்சாரி, அபினேஷ், சாம்சன் மற்றும் சாதிக் அலி ஆகியோர் சமீபத்தில் நீலகிரியில் பூச்சி இனங்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் சூழலியல் முக்கியத்துவம் வாய்ந்த நீலகிரியில் இரண்டு ஒளிராத மின்மினி பூச்சி இனங்கள் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவை லாமெல்லிபால் போட்ஸ் குறும்பா மற்றும் லாமெல்லிபால் போட்ஸ் டெப்ரிசாமா ஆகிய இரண்டு இனங்கள் ஆகும். நீலகிரியின் பூர்வீக குழுக்களில் ஒன்றாக வசித்த குறும்ப மக்களின் பெயரை இந்த பூச்சி இனங்களுக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த பூச்சி இனங்களைப் போல் குறும்பர்களின் மரபுகளும் அழிந்து போகும் அபாயத்தில் இருப்பதால் இந்த பெயர் வைக்கப்பட்டுள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
இருவரிச் செய்திகள். பாகிஸ்தானின் உளவு அமைப்பான I S I காஷ்மீரில் அமைதியை சீர்குலைக்கும் நோக்கில் லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் ஏ முகமது உள்ளிட்ட தீவிரவாத அமைப்புகளுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வருவதாக ஆய்வறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் கடந்த ஓராண்டு காலத்தில் நடைபெற்ற பல்வேறு தாக்குதல் சம்பவங்களில் நூற்று பதினோரு பேர் உயிரிழந்துள்ளனர். ரிசர்வ் வங்கியின் செயல் இயக்குநராக திரு சஞ்சய்குமார் ஹன்ஸ்டா நியமிக்கப்பட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி மாவட்டத்தில் நேரிட்ட கட்டிட விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். மதுரை மீனாட்சி அரசினர் மகளிர் கலைக் கல்லூரியில் நடைபெற்ற கலைத் திருவிழா போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் மாநில அமைச்சர் திரு நாசர் தலைமையில் நடைபெற்றது. ஈரோடு அருகே குடிமைப்பொருள் குற்றப் புலனாய்வு காவல்துறையினர் நடத்திய சோதனையில் ரேஷன் அரிசி கடத்திய இருவர் கைது செய்யப்பட்டனர். தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் வனப்பகுதியில் மான் வேட்டையாட முயன்ற இருவருக்கு வனத்துறையினர் மூன்று லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தனர். நெல்லை மாவட்டம் மேலத்திடியூர் பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் ஒருவருக்கு எலிக்காய்ச்சல் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றிய காவலர்களுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திருமதி ஷியாமளா தேவி பரிசுகளை வழங்கினார். விளையாட்டுச் செய்திகள். ஆர்க்டிக் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணை இன்று சீனாவின் ஜியாங் ஜி we இணையை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி பின்லாந்தில் மாலை ஆறு மணிக்கு நடைபெறும். உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா இந்திய அணியை மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது. விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் களமிறங்கிய இந்தியா நாற்பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவரில் இருநூற்று ஐம்பத்தொரு ரன் எடுத்தது. இதையடுத்து இருநூற்று ஐம்பத்து இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஐம்பத்து இரண்டு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உலகின் எந்த பகுதியிலும் தீவிரவாதத்தை எந்த வடிவிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சாலைகளுக்கு பெயர் சூட்ட புதிய பெயர் பட்டியலை மாநில அரசு வெளியிட வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். டெல்டா மாவட்டங்களில் நெல் கொள்முதலை துரிதப்படுத்த அதிகாரிகளை கொண்ட இருபத்தோரு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்தால் கரூர் உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக முழுமையாக விசாரிக்கப்படும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். ஆர்க்டிக் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் துருவ் கபிலா தனிஷா கிராஸ்டோ இணை இன்று களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.